திருகோணமலை அன்புவழிபுரம் மயானத்தில் சட்டவிரோதமாக கழிவுகள் கொட்டப்படுவதால் அப்பகுதி மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
திருகோணமலை நகராட்சி மன்றத்தின் பராமரிப்பின் கீழ் அன்புவழிபுரம் மயானம் உள்ளது. இனமத பேதமின்றி அன்புவழிபுரம் மயானத்தினை ஏழு கிராம மக்கள் பயன்படுத்துகின்றனர். கட்டட இடிபாடுகள் உள்ளிட்ட பல்வேறு கழிவுப் பொருட்களும் அன்புவழிபுரம் மயானத்தில் கொட்டப்படுவதால் மயானத்தினை பயன்படுத்தும் மக்கள் மாத்திரமின்றி அப்பகுதியில் உள்ள குடியிருப்பாளர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு சட்டவிரோதமாக கொட்டப்படும் கழிவுகளால் சுற்றுச்சூழல் மாசடைவதுடன் நோய் பரவக்கூடிய அபாயம் காணப்படுகின்றது.
துர்நாற்றங்கள், நாங்கள் புள்ளியில வச்சிருக்கிறது கிருமி, டெங்கு நோய், அதால மக்களுக்கு சரியான பாதிப்பாக இருக்குது.
ராய் இருட்டு வழியை கொண்டு வந்து கழிவுகள், அந்த இன்பம் பண்ணுற அந்த நரகள் அது இதெல்லாம் கொண்டு வந்து கொட்டுறாங்க. அது ரோட்டில் நடமாட இல்லாத துர்நாற்றங்கள் வீசுது.
கட்டிடங்களை இடித்து எடுக்கிற ஊத்தைகள், கம்பிகள், கல்லுகள் சகலதையும் கொண்டு வந்து இதுக்குள்ள கொட்டி பெரிய அசிங்கப்படுத்துகின்றாங்க. நாங்கள் கிராம உத்தியோகஸ்தருக்கும் நகர சபைக்கு அறிவிச்சும் இதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்க இல்லை.
இதேவேளை மயானத்தினை பயன்படுத்துவோர் இறுதி கிரியைகளின் பின்னர் கழிவுகளை அகற்றாமல் செல்வதனால் கழிவுகள் குவிந்து கிடப்பதாக மக்கள் கூறுகின்றனர்.
இந்த சுடலே உரிய முறையில் பராமரிக்க இல்லாமல் இருக்கிறதுனாலையும், மற்றது இதை பராமரிக்க ஆள் இல்லாததால இதுக்குள்ள சட்டவிரோத செயற்பாடுகள் அதுகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கு.
இது தொடர்பில் திருகோணமலை நகராட்சி மன்றத்தின் செயலாளரிடம் Newsfirst வினவியது.
அந்த மயானத்திற்கு சில வேளைகளில் சில நபர்கள் இரவு வேளைகளில் இரவு பன்னிரண்டு மணி வேளைகளில் அத்துமீறி உள்நுழைந்து அங்கே சில பூசைகளை செய்வதும், நகரசபையின் அதிகாரத்தின் கீழ் பராமரிக்கப்படும் இந்த மயானத்தில் துப்புரவா துப்புரவு நடவடிக்கைகளை நகரசபை ஒழுங்காக மேற்கொள்கின்றது.